ஓம் ஹ்ரீம் ஹௌம் வம் வடுக பைரவாய நமஹ. ஆராதி சமஸ்த ஹரிஹர தேவதாப்யோ பாதாரவிந்தாப்யா நமஹ. ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் ஆத்ம வணக்கங்கள். இன்னைக்கு இது எந்த மாதிரி மாதிரியான பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இரண்டு நண்பர்கள் அடியன்ட்ட ஒரு கேள்வி முன் வச்சிருந்தாங்க. அதுக்கான பதிவு தான் அது. யார் வந்து மரணத்தை விரும்பி விரும்பின்னு சொல்கிற சொல்கிறத விட வேண்டி ஏற்றுக்கிறா. ரெண்டாவது, யாருக்கு நல்ல மரணம் வருது, யாருக்கு கெட்ட மரணம் வருது. மூணாவது, யாருக்கு மரணமே இல்லை. சரியா? இதுதான் தலைப்பு. முதல் கேள்வி, யார் வந்து மரணத்தை வேண்டி ஏற்றுக்கிறா அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னொரு கேள்வி கூட இருக்குது, நாலாவது கேள்வி. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு மரண பயம் இல்லை, யாருக்கு மரண பயமே இல்லை, அதை வர்றப்போ வரட்டும் அப்படின்னு சொல்லி யார் அதை பற்றி ஒரி பண்ணாமல் இருக்கா. இதுவும் நாலாவது கேள்வி முன் வச்சிருக்காங்க. முதல் கேள்விக்கான பதிலை பார்க்கலாம் நம்ம இப்போ. முதல் கேள்வி என்ன? யாரு மரணத்தை வேண்டி விரும்பி ஏற்றுக்கிறா? சரி, அதாவது பார்த்தீங்கன்னா, ஒரு மனிதனுக்கு இறைவனால் விதிக்கப்பட்ட ஆயுள் காலம், அதாவது ஒரு மனுஷனுக்கு இறைவன் விதிச்சிருக்க ஆயுள் காலம் ஒரு எழுபத்தைந்து வருடம் அப்படின்னு நம்ம வச்சுக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த எழுபத்தைந்து வருடங்கள்ல அவர் எப்படி சர்வைவல் பண்றாரு, எப்படி வாழ்றாரு அப்படின்னு. அப்போ இந்த மாதிரி அவர் வாழ்ற காலத்துல ஐம்பதுல இருந்து அறுபத்தஞ்சு வயசு, எழுபது வயசு வச்சுக்கோங்களேன். எழுபது வயசு வரைக்கும் அவர் நல்லா வாழ்வாரு, நல்லா பொருள் சேர்த்திருப்பாரு, குடும்பத்துக்கு சொத்து சேர்த்திருப்பாரு, வாரிசுகளுக்கு சொத்து சேர்த்திருப்பாரு, நிறைய புண்ணிய காரியங்கள் செஞ்சிருக்கலாம், நிறைய தீய காரியங்கள் செஞ்சிருக்கலாம். கடைசி இந்த ஐந்து வருடங்கள் அவருக்கு ஆயுள் காலம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, எழுபத்தைந்து வயது தான். எழுபதாவது வருடத்துல இது ஸ்டார்ட் ஆகுது. எழுபதாவது வயசுல என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் படுத்த படுக்கையாக இருக்கிறார். அப்போ பார்த்தீங்கன்னா அவரால் சாப்பிட முடியாது, சரியா வேண்டிய விரும்பிய சாப்பிட முடியாது, எங்கேயும் போக முடியாது, மன உளைச்சல் நமக்கு அந்த அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு கைங்கரியம் செய்யக்கூடிய அத்தனைவர்களுக்கும் எரிச்சல் வரும்போது அது காதுபட பேசும்போது அவங்க என்ன கேட்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இறைவா நான் இந்த பூ பூமியில வாழ்ந்தது போதும், என்னை தயவு செய்து கூட்டிட்டு போங்க, எனக்கு இனிமே இங்கே வா இருக்க பிடிக்கல அப்படின்னு சொல்லி அந்த இறைவன் கிட்ட மன்றாடுவாங்க. நோய் நோய்வாய்ப்பட்டு இந்த மாதிரி மன்றாடுவாங்க.
அப்போது அந்த எழுபத்தைந்து அந்த எழுபதுலேருந்து அஞ்சு வருஷம் கேப் இருக்கு இல்லையா, இவங்க எவ்வளோ மன்றினா மன்றாடினாலும் கெஞ்சினாலும் இறைவன் அழைத்து கொள்ள மாட்டான். அந்த ஐந்து வருடங்கள் படக்கூடிய கொடிய வேதனையை அனுபவித்த பின்புதான் அவனது ஆத்மாவானது ஜீவனானது அந்த உடலை விட்டு வெளியேறும். சரி, அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு நல்ல மரணம் வரும்? நீங்கள் உடனே கேட்கலாம், அப்படி பார்த்தா ஆக்சிடென்ட் ஆகுது, இந்த மாதிரி சூசைட் பண்ணிக்கிறாங்க, இந்த மாதிரிலாம் இருக்கே, அதுக்கு என்ன? அதை நம்ம கணக்கில் ஏற்க எடுத்துக்கொள்ள வேண்டாம். ஏன்னா அவங்களுக்கு அற்ப ஆயுள் காலம்தான். அவங்க இத்தனை வருடம் வாழணும்னு விதிக்கப்பட்டிருந்தா அத்த அத்தனை வருடத்துக்குள்ளே அவங்க போய் சேர்ந்துடுவாங்க. ஆனால் இந்த இப்போ இந்த கலியுகத்தில் எழுபது எழுபத்தைந்து எண்பது இப்படி வாழ்றதே ஒரு தீர்க்க ஆயுஷாக தான் நம்ம கருதிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? சரி, இந்த இப்போ வந்து நல்ல மரணம் யாருக்கு வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதே எழுபத்தைந்து வருடம் ஒருத்தனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கும் போது அவன் எழுபத்தைந்து வ வயது வரை நோய் நொடி இல்லாமல் கடைசி காலத்தில் கஷ்டப்படாமல் அந்த எழுபத்தைந்தாவது வயதில் அந்த தெய்வத்தோட நாமத்தை சொல்லிக்கிட்டே தூங்கும் போதே உட்கார்ந்து இருக்கும் போதே அந்த ஆத்மாவும் அந்த ஜீவனும் அவன் உடலை விட்டு வெளியேறுவது நல்ல மரணம். சரி, இதுல இன்னொரு கேள்வி இருக்கு, இவங்களுக்கு ஏன் இப்படி நல்ல மரணம் நடந்தது, இவங்களுக்கு ஏன் இந்த கெட்ட மரணம் நடந்தது அப்படின்னு கேள்வி கேட்கலாம். சரி, இந்த கெட்ட மரணம் நடக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம பிறந்ததுல இருந்து பண்ணக்கூடிய பாவ புண்ணிய காரியங்கள். அதாவது எழுபத்தைந்து வருடம் அதில் அவர் வந்து இறைவன்கிட்ட வேண்டி விரும்பி அது ஏற்றுக்கிறார் இல்லையா, அதை கஷ்டப்பட்டு போகிறது அது கெட்ட மரணம் தான், அது நல்ல மரணம் கிடையாது. எழுபத்தஞ்சு வயசு வாழ்ந்தாலும் அது கெட்ட மரணம் தான். ஏன் இப்படி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உணவு பழக்க வழக்கங்களால், செய்யக்கூடிய செயல்களால். நம்ம எவ்வளோ உழைக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உணவு உட்கொள்ளணும். இப்போது ஒரு விவசாயி இருக்கான் அப்படின்னா காலையில் ஏழு மணிலேருந்து சாயங்காலம் ஆறு மணி வரைக்கும் வேர்வை சிந்தி உழைக்கிறான், உழு வயலில் உழுகிறான், ஏர் பூட்டுறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் ஆறு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு தட்டு சோ சோறை சாப்பிடுவான், ஒரு சாதத்தை சாப்பிடுவான். ஆனால் இன்றைய சூழ்நிலையில் நமக்கு வந்து வேலை சுமை கம்ப்யூட்டர் ஆயிடுச்சு, எல்லாம் மயமாயிடுச்சு, எலக்ட்ரானிக் மயமாயிடுச்சு. ஆனால் நமக்கு நிறைய பசிக்குது. நம்ம அவன் உடம்பால் உழைக்கிறதுனால அந்த பசி ஏற்பட்டு அவனோட சக்திகள் விரயமாகும் போது அவன் அதிகமாக உணவு உட்கொள்ளும் போது என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த உணவை அந்த உடம்பு ச செரிமானம் பண்ணிக்கிட்டு அவனுக்கு திரும்ப சக்தியை கொடுத்துட்டு இருக்கு. ஆனால் நிறைய பேருக்கு என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பசிக்குது, ஒரு பொருள் பிடிக்கும் அப்படிங்கிறதுக்காக அளவுக்கு மீறி நம்ம உட்கொள்றது, நம்ம எவ்வளோ வேலை பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம உடம்புலேருந்து எவ்வளோ சக்தி விரயமாகுதோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் உணவு எடுத்துக்கொள் எடுத்துக்கொள்ளணும். ஒரு உணவு பிடிக்குங்கிறதுக்காக அதுக்கு அது அளவுக்கு அதிகமாக நம்ம அந்த உணவை தொடர்ந்து கண்டினியூஸ் பண்ண கண்டினியூஸாக எடுத்துக்கும் போது என்ன ஆகுதுன்னா, அது கொலஸ்ட்ராலாக ஃபார்ம் ஆக ஃபார்ம் ஆகுது, நச்சுத்தன்மையால் ஃபார்ம் ஆகுது. இதனால ஒரு முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசுக்கு மேலே என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயாபிட்டிஸ் பேஷண்ட்டாக மாறிடுறாங்க. சுகர், பிபி இந்த மாதிரிலாம் வந்துடுது. ரெண்டாவது, நம்ம உட்கொள்ளக்கூடிய உணவு முறைகளில் சாட் ஐட்டம், எண்ணெயில் பொரித்த உணவுகள் அதிகமாக உட்கொள்கிறது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேக்டு ஐட்டம்ஸ் அதிகமாக வந்து ஒரு பதப்படுத்தப்பட்ட உணவுகளை அதிகமாக உட்கொள்கிறது. இதெல்லாம் என்ன பண்ணுன்னா நம்ம உடலில் சேர்ந்து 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 ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நச்சு பொருட்களாக மாறி அது நம்மளை ஆளுமை பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் இந்த நோய் நொடிகள்லாம் ஏற்படுது. அதனால் என்ன ஆகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வருது. நம்ம எந்த உயிர்களையும் துன்புறுத்தாமல் பேராசைப்படாமல் நம்ம உழைக்கிறோம். அதுக்காக வீடு காரு வாங்க பணம் சொத்துலாம் சேர்க்கக்கூடாதுன்னு சொல்லலை. மனசாட்சிக்கு பயந்து அப்படி நம்ம வாழும் பொழுது முறையான உணவு முறைகளை, பசித்தால் மட்டும் உணவு உண்பது, அதுவும் நல்ல உணவுகளாக பச்சை பயிறு, தானிய வகைகள், நமக்கு எதில் சத்துக்கள் நல்ல சத்துக்கள் இருக்கோ அளவுக்கு மிந்தினால் அமுதமும் நஞ்சு, அதுக்கு தகுந்த மாதிரி உணவுகளை எடுத்துக்கிட்டால் நமக்கு எந்தவித வியாதியும் இல்லாமல், நம்மளுக்கு எழுபத்தைந்து வருடம் விதிச்சிருக்கு அப்படின்னா அந்த எழுபத்தைந்து வருடமும் நோய் நொடியின்றி யாருக்கும் கஷ்டம் கொடுக்காம யாரையும் எதிர்பார்க்காம நம்ம அந்த இறைவனடி சேர முடியும். இது சரி. இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மரணத்தை பார்த்து யாருக்கு பயம் இல்லை? சரி, இப்போ ஒருத்தர்கிட்ட கேட்குறோம், அவர் வந்து பயங்கர தைரியசாலி, எதுக்கும் கவலைப்பட மாட்டார், பைக்கில் போனால் ஒரு நூற்றம்பது கிலோமீட்டர் வேகத்தில் போவார், காட்டுக்கு தனியாக போவார், எல்லாம் பண்ணுவார். நம்மளே இருப்போம், எங்களுக்கு மரண பயம் கிடையாது அப்படின்னு சொல்கிறோம். சரியா? சரி, நான் ஒரு கேள்வி கேட்குறேன். ஒரு நம்ம ரோட்டில் நடந்து போயிட்டு இருக்கோம். நடந்து போயிட்டு இருக்கும்போது நமக்கு முன்ன நம்ம ஒரு டுவெண்ட்டி கிலோமீட்டர்ஸ் ஒரு ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் ஸ்பீடில் நடக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அப்போது நமக்கு முன்னாடி ஒரு பெரிய ஆலமரம் ஒன்று டமார்னு அப்படியே வேரோடு சாயுது. அப்போது நம்ம ஒரு செகண்ட் ஸ்டன் ஆகிடுவோம். ஸ்டன் ஆகிட்டு நான் இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் நடந்திருந்தேன்னா என் தலையில் விழுந்திருக்குமே, என் உயிர் போயிருக்குமேன்னு ஒரு நாள் அப்படியே வேர்த்து படபடப்பாக நிற்போம். அது பேர் என்னது? அதுதான் மரண பயம். எங்கேருந்து வந்தது? நமக்கு முன்னாடி போயிருந்தா அந்த மரம் நம்ம மேலே விழுந்திருக்குமே அப்படின்னு யோசிப்போம். ஒன்றும் வேண்டாம். இப்போது இப்போ உலகம் பூரா இந்த வைரஸ் பரவிக்கிட்டு இருக்கு. யாராவது நமக்கு முன்னாடி வந்து தும்முனாலோ இல்லைன்னா ஏதாவது ஒன்று காய்ச்சலோடு இருக்காங்கன்னு தெரிஞ்சாலோ நம்ம த பத்தடி தள்ளி ஓடிடுறோம். ஏன்? அப்போ பார்த்தீங்கன்னா அவருக்கு அந்த வியாதி இருந்துச்சுன்னா நம்மளுக்கும் வந்துடும் அப்படின்னு பயப்படுறோம். அந்த பயம் ஏன் பயப்படுறோம்? அந்த வியாதி வந்துட்டால் நம்மளோட பிராணன் போயிடுமோன்னு நமக்கு உள்ளுக்குள்ள எண்ணங்கள் ஓடுது. அதனால பயந்து ஒதுங்குறோம். அதனால மரண பயம் இல்லாத ஜீவராசிகளே கிடையாது. இந்த உலகத்துல அத்தனை ஜீவராசிகளுக்கும் மனிதனுக்கும் மரண பயம் அவனது பிராணன் போகிற வரைக்கும் ஒவ்வொரு விஷயத்திலையும் இருந்துகிட்டே தான் இருக்கு. சரி, அடுத்த கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாருக்கு மரணம் கிடையாது? அதாவது அதை நம்ம பற்றி பெருசாக டிஸ்கஸ் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ஞானிகளுக்கும் சித்த புருஷர்களுக்கும். யார் ஒருத்தவங்க வந்து இந்த பிராணனை கட்டுப்படுத்த முடியுதோ அவங்களுக்கு மரணம் கிடையாது. பிராணனை கட்டுப்படுத்தி இறைவனை மனதில் தியானித்து அந்த இறை தொண்டு ஆற்றுவதற்காக ஆன்மாவாக அவதரித்து மக்களுக்கெல்லாம் அருளாசி பண்ணக்கூடிய ஞானிகளுக்கும் சித்த புருஷர்களுக்கும் ரிஷிகளுக்கும் மரணம் கிடையாது. அப்போ நம்ம இதுல நான் ஆன்மீக நண்பர்களான உங்களுக்கெல்லாம் நான் என்ன ஒரு விஷயம் சொல்லணும்னு பிரியப்படுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இப்போ வந்து வீட்டில் இருந்து வேலை பார்க்க ஆரம்பிச்சிருக்கோம், குழந்தைங்களும் வீட்டில் இருக்காங்க. ஓடி ஆடுற உடம்புக்கு அனைத்து பாகங்களுக்கும் நம்ம வந்து வேலை கொடுக்கறது ரொம்ப குறைஞ்சு போயிருக்கு. அப்படி இருக்கிற நேரத்தில் நம்ம நம்மளே மனசுக்குள்ளே ஆராய்ந்து பார்த்து நம்ம இன்னைக்கு எவ்வளோ வேலை பார்த்துருக்கோம், உடம்பு வேர்த்திருக்கா, உழைச்சிருக்கோமா, நமக்கு என்ன சொல்கிறது அப்படின்னா, நல்ல பசி எடுக்கும்போது மட்டும் ஆகாரம் எடுத்துக்கிட்டு அந்த ஆகாரத்தையும் சத்துள்ள உணவாக எடுத்துக்கிட்டு மினிமம் நாலு மணி நேரம் நாலரை மணி நேரம் ஒரு ஆகாரத்துலேருந்து இன்னொரு ஆகாரம் எடுத்துக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இந்த மாதிரி எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுப் பொருட்களை நல்ல சுகாதாரமான சத்தான உணவுப் பொருட்களாக எடுத்துக்கோங்க. அதனால் இந்த இறைவன் வந்து ஒவ்வொன்றையும் ரிஷிகள் மூலமாகவும் ஞானிகள் மூலமாகவும் நிறைய ஆராய்ந்து நமக்கு கொடுத்துட்டு போயிருக்காங்க. திருமூலரோட எழுதிய திரு நூலாக இருக்கட்டும், தொல்காப்பியமாக இருக்கட்டும், நிறைய புராணங்களாக இருக்கட்டும், ஒவ்வொன்றுலையும் ஒவ்வொரு விஷயங்களையும் அணு அணுவாக ஆராய்ச்சி பண்ணி நம்மளுக்கு கொடுத்துட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம புதுசாக ஆராய்ச்சி பண்ணி எதையும் கண்டுபிடிக்கணும்னு அவசியம் இல்லை. அதில் கொடுத்துருக்கப்பட்டிய பட்டிருக்க வழிமுறைகளையும் அவங்க நமக்கு சொன்ன வழிமுறைகளையும் நம்ம கடைபிடிச்சோம்னா நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம்னு அந்த இறை அருளால் அந்த சாட்சாத் அந்த வடுக பைரவன் ஆசீர்வாதத்தினாலையும் அந்த ருத்ரகாளி ஆசீர்வாதத்தினாலையும் நம்ம நோய் நொடியின்றி வாழையடையா நம்ம வாழையடி வாழையா நம்ம வம்சம் தலைக்கும். எல்லாரும் க்ஷேமமா இருப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.